எல்லாத்தையும் சிஜேஎம் சீஃப் ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட்ல கொடுக்கணும். சீஃப் ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட்டுக்கு ஒரு ஜட்ஜு 25 வருஷம் வேலை பார்த்தவங்களை அவங்கள ஒரு போலீஸ் ஆஃபீஸர் ஏமாத்துறதா இருந்தா முடியுமா இல்லையான்னு நீங்க தான் பாத்துக்கணும். ஒரு இருங்க இருங்க இருங்க, முதல் எல்லாம் போய் அப்பியரா எல்லா டாக்குமெண்ட்லாம் எடுத்துட்டோம். டாக்குமெண்ட் அவங்க சார் நாங்க விசாரணைக்கு வந்திருக்கிறோம், நீங்க எங்களுக்கு அவங்க சொல்லக்கூடாது. ஒரு சில பேர் வயிறு எரியுதெல்லாம் சொன்னார், இந்த பாவத்தெல்லாம் எடுத்து கொடுக்குறோம். நோ நோ நோ, இது ஒரு கேஸ்ல இன்னொரு கேஸை கொண்டாடுவீங்க. இப்போ கவர்மெண்ட்டுக்கு எகேன்ஸ்டா பேசிக்கிட்டு இருக்கேன், இங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு சப்போர்ட்டா பேசிட்டு இருக்கேன்னா நல்லா யோசிச்சு பாருங்க. 1400 நான் விசாரிச்சேன் இல்லையா, எங்க டிஏஜியா இருக்கும்போது விசாரிச்சனுடைய விளைவு விசாரிச்சேன்ல, அங்க டிஏஜியா இருக்கணும் ஐஜியா இருக்கனுடைய விளைவு என்ன? 2012 ஒரு ஆளை கொண்டாந்த பிறகு ஒரு தகவல் கொடுக்குறேன் அமெரிக்காவுக்கு. அந்த தகவலை வச்சு அங்க ரெய்டு பண்றாங்க. எத்தனை இது ஒரு வாட்டி தான் இங்க வர்றாங்க இன்வெஸ்டிகேஷன் எனக்காக. அங்க அப்படி இல்லை, 100 இடத்துல 100 முறை பண்றான், 8 இடத்துல பண்ணி 2622 தெய்வ விக்கிரகங்கள் ஆர்டிஃபேக்ட்ஸை சீஸ் பண்ணி முடிச்சுட்டாங்க. ஆனா நான் போற வரைக்கும் அவங்க கேஸ் போடல. நான் என்ன டிபார்ட்மெண்ட் விட்டு வெளியே வர்றேன் இல்லையா, அது வரைக்கும் அவங்க கேஸ் போடல. வெளியே வர்றேன் 20ல, 2020ல வந்த பிறகு அவங்க கேஸ் போடுறாங்க. கேஸ் போட போகும்போது அந்த டாக்குமெண்ட்ல எனக்கு கிடைக்குது. It's good police officer. அவங்க வந்து 3 வாட்டி என்னை வந்து பாக்குறாங்க. பார்க்க போகும்போது இந்த குற்றவாளியோட பேரை யார் எழுதுறா? சுபாஷ் சந்திரக்கு அப்புறம் அரெஸ்ட் பண்ணி ஜெர்மனியில வச்சிருக்கேன். ஜெர்மனில ஜெயில இருக்க போகும்போது மெசேஜ் மெயில் கொடுக்குறான். ஆரோன் ஃப்ரீட் பேன் அப்படின்னு ஒரு மேனேஜருக்கு மெயில் கொடுக்குறான். அந்த மெயில்ல please tell Shantu, call Shantu அப்படின்னா மேனேஜரை ஷண்டுன்னு ஒரு ஆளை போட்டு, நார்த் இந்தியாக்காரன் குற்றவாளி அவர், அவரை காட்டு வல்லபா, பாம்பேல இருக்கிற வல்லபாவை கூப்பிடு, வல்லபாட்ட கூப்பிட்டு சொல்ல சொல்லு, காதர் பாட்சா என்னை கூப்பிடுறான், எதுக்கு கூப்பிடுறான்னு உனக்கு தெரியும். அப்ப காதர் பாட்சா டிபார்ட்மெண்ட்ல இல்ல, எந்த டிபார்ட்மெண்ட்ல? ஐடல் விங்ல இல்ல. சத்தியம். இதெல்லாம் நீங்க போய் வெரிஃபை பண்ண வேணாம், தெய்வ சத்தியம். அது இல்லாத ஆளு கான்டாக்ட்ல இருக்காரு அக்யூஸ்டோட கம்மான். அதெல்லாம் இவங்க கருத்துல கொள்ளல, கொல்லணும், இனிமேல் கொள்ளுவாங்க. இனிமேல் தான் ஒரு புதுசா ஒரு அடிஷனல் எஸ்பி வந்திருக்காரு, இப்ப திருப்பி எல்லாத்தையும் விசாரிச்சுக்கிட்டே இருப்பாரு. அவர்கிட்ட நம்ம சொல்றோம், இருக்கு இருக்கு, இதெல்லாம் என்னுடைய பேருக்காக சொல்லல, அவங்க கொடுத்தானுவ. இது குப்பத்தொட்டியில் இருந்தது அவங்க தான் எடுத்தாங்க, ஏன்னா அவன் தான் கொடுத்தேன். ஸோ அதான் இதுல ஒன்றும் இல்லை சார். ரைட்டோ சார், ஓகே.
எந்த வருஷம் கொடுக்காங்க சார்? எந்த வருஷம் கொடுக்குறாங்க?
நான் சர்வீஸ்ல இருக்கும்போது 2018 ரிட்டையர் ஆகிறதுக்கு கொஞ்சம் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ரிட்டையர் எடுத்து இன்னொன்று ஒரு பேட்ச் வந்தா அதுக்கு இந்த பேட்ச், இந்த பேட்சை ஷர்ட்ல குத்திக்கிற மாதிரி இருக்கு. நான் மெடல் உங்களுக்கு தெரியும், போட மாட்டேன்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா? பிரசிடென்ட் மெடல் எனக்கு கொடுத்தாங்க 4 முறை விட்டாங்க, 4 முறையும் நான் பண்ணிருக்கேன். டிஏ வாழ்க்கையில நான் கிளைம் பண்ணது கிடையாது, ஒத்த பைசா எனக்கு எல்லாம் பண்ணிருக்கிறோம். இதுதான் ரைட், ஓகே, இதெல்லாம் இருக்கட்டும் சார். அப்போ அவன் அங்க அப்பியர் ஆகி ஒத்துக்கிட்டான், சிலை வந்தது. ஆனா சிலை அங்கேயே போகல அப்படின்னு சொன்னா இங்க போய் முட்டிக்கிடுவிய, புரியல. அப்ப ஒரு குற்றவாளிய அவங்க ஏ டிரான்சாக்சன் மட்டும் தான் சார்ஜ் ஷீட் போட்டிருக்காங்க. யாரு? பழைய ஆளு. அப்ப பிக்கு போடல, பினா பிக்கு சம்பந்தப்பட்டது போல, சிக்கு போடல, டிக்கு போடல, இ போடல, திருப்பி வந்ததுக்கும் போடல. நான் அந்த 8 பேர் மேலதான் அவங்க குற்றவாளி போட, நான் ரீஓபன் பண்ணி 20 பேர் மேல சார்ஜ் ஷீட் போடுறேன்.
20 பேர்னா யார் யாருன்னா இந்த ஏ டிரான்ஸ் விட்டுட்டு BCD எல்லாம் போட்டு வெளிநாட்டுக்காரனெல்லாம் உள்ள கொண்டாந்துடுறேன். ஆனா அந்த கேஸை நம்ம சார்ஜ் ஷீட் பண்ணி இன்வெஸ்டிகேட் பண்றதுக்கு முன்னாடி நம்ம உங்களுக்கு தெரியல, போராடிக்கிட்டு கிடந்தேன், இப்போ வெளியே வந்துட்டேன், மற்றவங்க பார்க்கணும், யாரும் இன்ட்ரெஸ்ட் இல்லை சார். ஆனா ஒண்ணு மட்டும் என்னால சொல்ல முடியும், என்ன மனக்க ஒரு கவலையும் கிடையாது எனக்கு. நீங்க சொன்ன மாதிரி போன வாட்டி கூட கொஞ்சம் சொன்னேன், நான் I'm very free, கடைசி வரைக்கும் விட மாட்டேன், விடக்கூடாது. நான் என்ன காரணம்னா, என்னுடைய இது வந்து service to the cause of victims of crime, that is my religion. அதுதான் என்னுடைய மதம். நான் இந்து அல்ல. என்னுடைய மதமே இதுல பாதிக்கப்பட்டவங்க தமிழ்நாடு கிடையாது, இந்திய கோயில்கள், தமிழ்நாட்டு கோயில்கள், தமிழ்நாட்டு தெய்வ விக்கிரகங்கள் தான் விக்டிம் பாதிக்கப்பட்டிருக்கு. அதனால அதை விடாம கடைசி வரைக்கும் லைஃப்ல மண்டையை போற வரைக்கும் அதை விரட்டி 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 போவேன். ரைட்.
சார் 7 மணி நேரம் விசாரணை பண்ணிருக்காங்க.
இல்ல 9 150 மணி நேரம் விசாரணை தான் நான் பண்ணிருக்கேன்.
என்ன கேள்வி? என்ன பண்ணாங்க சார்? என்ன பண்ணாங்க சார்?
சொல்றா கேளுங்க சார், நான் வந்து 7 வருஷம் விசாரிச்சேன், விசாரிச்சுக்கிட்டே தான் இருப்போம். 7 மணி நேரம், 9 மணி நேரம், 150 அதெல்லாம் கணக்கே கிடையாது. பேசிக்கிட்டு குடிக்கிறோம், பேசுறோம், டிஸ்கஷன் இருக்கு.
என்ன கேள்வி கேட்டாங்க?
கேள்வி எது சார்? சத்தியமா கேள்வி எல்லாம் என்னுடைய இதுல வர முடியாது சார், அதிகமா கேட்க முடியாது. இப்போ நீங்களே நான் ஒரு களவாணி பையன் கரப்ட் ஆபீசரா இருந்து என்னை கொதறி விடுறது இல்ல, நீங்க ஏதாவது என்கிட்ட தப்பு பண்ண மாட்டாரு அப்படின்னு கேக்குறீங்க. ஆனா அவங்க கேட்கிற கேள்வி எல்லாம் என்ன சார், இப்படி இருக்கு இப்படி இருக்கு. இப்ப அவர் வந்து நீங்க சொன்ன மாதிரி இன்வெஸ்டிகேட்டரே இல்லையே அதுல அப்படின்னாரு. இப்ப இன்வெஸ்டிகேட்டர்னா அந்த கேஸ்ல, பழவூர் கேஸ்ல அவரு புலன் விசாரணை அதிகாரி இல்ல அப்படின்னு இல்லைன்னா இவர் தான் அதிகாரி, இவரோட டாக்குமெண்ட்ல அவர் எழுதுறாரு, நான் இருந்தேன்னு எழுதுறாரு. 6-7 பேரோட கையெழுத்து போட்டிருக்காங்க. கேஸ் டைரி எழுதி கோர்ட்டுக்கு போகுது, இவர் ரிமாண்ட் ரிப்போர்ட் கோர்ட்டுக்கு போகுது. அதை நாங்க ஒரிஜினல் எடுத்து கும்பகோணம் கோர்ட்ல ஒரிஜினல் கிடக்குதே, ட்ரையல் ஆரம்பிச்சாதானே உண்மை தெரியும், பொய்யா இல்லையா. அப்ப உள்ள இருக்க போகும்போது வராத ஆளா இன்ஸ்பெக்டர் எப்படி எழுதுவார்? இன்னொரு இன்ஸ்பெக்டர் ஒரே பேட்ச்ல இருக்கிறவங்க சார். மொத்தத்துல 1000 கோடிக்கு மேல கொள்ளையடிச்சவன் தான் சுபாஷ் சந்திர கப். அவனுடைய வேலை சார். இப்ப அக்யூஸ்ட் எல்லாம் எல்லாம் ஒன்னா சேர்றாங்க. This is the background. All the accused எங்க இங்க இருக்கிற அக்யூஸ்ட், இன்டர்நேஷனல் அக்யூஸ்ட் எல்லாம் கேங்கப் ஆகுறான். கேங்கப் ஆகிட்டு பழைய வியாபாரத்தை ஆரம்பிக்கணும். பழைய வியாபாரத்தை எடுக்கணும்னா நான் போட்டிருக்க வழக்குகள்லாம் நீர்த்து போக வைக்கணும். நீர்த்து போக வைக்கணும்னா எனக்கு கொஞ்சம் தொந்தரவு கொடுக்கணும். தொந்தரவெல்லாம் எனக்கு கொடுக்கவே முடியாது சார். நான் பில்லிங்க ஜாலியா கோர்ட்டுக்கு போவேன். உங்களுக்கு தெரியுமில்ல, என் பொழப்பே இதுக்குதான். என்ன நடந்தாலும் ஃபேஸ் பண்ணுவேன், விட மாட்டேன். காரணம், தெய்வங்களுக்காக உழைக்கணும், தெய்வ விக்கிரங்களை திருட்ட உழைக்கணும் சார். நல்லா கவனிங்க, ரிட்டையர் ஆன பிறகு சும்மா இருக்கிறானா இல்லையா? எத்தனை ஒரு கோயிலை காணான்னு எஃப்ஐஆர், கோயிலை 3 கோயிலை காணான்னு சொல்லி திருநாவலூர்ல எஃப்ஐஆர், திருமார்பேரூர்ல கோயிலை காணான்னு எஃப்ஐஆர், தெய்வ விக்கிரகத்தை புத்தர் சிலை 17.5 கோடி காணா அப்படின்னு சொல்லி எஃப்ஐஆர் கொடுக்குறேன் நாகப்பட்டினத்துல. அதுக்கு அடுத்தது தஞ்சாவூர்ல போய் அவங்க HRNC officials வந்து கையாடல் பண்ணிருக்காங்கன்னு எத்தனை எஃப்ஐஆர் கொடுத்துக்கிட்டே இருக்கிறேன். உங்களுக்கு நியூஸ் வந்துகிட்டே தானே இருக்கு. ஸோ ஒர்க் சார், வழக்குங்கிறது நீங்க மாறிக்கிறோம், நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. சொல்றேன், நல்லா கேளுங்க சார். அத வழக்குங்கிறத பிரஸ் கொஞ்சம் யோசிக்கிறோம். வழக்குன்னா என் மேல குற்றச்சாட்டு வந்து உங்க மேலேயோ என் மேலேயோ போடுறாங்க, அது கோர்ட்ல தான். கோர்ட்ல போடுறதுக்கு பேர் தான் வழக்கு. அதை நீங்க என்னைக்கு உங்களுக்கு தானே இந்த எஃப்ஐஆர் போட்டுட்டாங்கன்னு சொல்லிட்டு பிரஸ்ல நீங்க பண்றதனுடைய விளைவு பல பேரை பாதிக்குது. அப்படி சொல்லக்கூடாது. அது கேஸே கிடையாது. தகவலை ரெஜிஸ்டர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ரெஜிஸ்டர் பண்ணிட்டு உண்மையா பொய்யான்னு விசாரிக்கிறாங்க.
இல்ல, முதல் தகவல் அறிக்கை பதிவு பண்ணிருக்காங்கல்ல?
இல்ல சார், ஏற்கனவே பண்ணிருக்காங்க. போன வருஷம்
இல்ல
அப்ப பண்ணதுதான்.
அப்ப பண்ணிருக்காங்களா சார் அன்னைக்கு?
டெல்லி
இல்ல சேர்க்கல, பேரை சேர்க்கலன்னு அப்படியெல்லாம் சார். அப்பயும் என்ன பேரை சேர்த்தாலும் சேர்க்கல, என்னை விசாரிச்சுட்டு தானே இருக்கிறாங்க. நான் டெல்லியில விசாரிக்கிறேன், இங்கேயும் விசாரிக்கிறேன், எங்க பார்த்தாலும் விசாரிச்சுக்கிட்டே இருக்கிறேன். எதுக்கு அது இவ்வளவு தூரம் சொல்லுவாங்க சார்? சிபிஐல நிறைய நீட்டா வரும். ஓ, அந்த அந்த எஃப்ஐஆர் எல்லாம் நீங்க வெப்சைட்ல இருந்தே எடுத்துக்கிறலாம். நானே ஒரு லாஸ்ட் டைம் ஒரு வாட்டி என்னுடைய வெப்சைட் சொன்னேன், சிபிஐல போட்ட எஃப்ஐஆர் 45 பக்கம். அது என்ன எஃப்ஐஆர் தெரியுமா? என்னத்தை நாங்க போட்டோமோ, டிஎஸ்பி அசோக் நார் என்னத்தை போட்டாரோ அதை ஈ அடிச்சான் காப்பி அப்படியே போட்டு வச்சிருக்காங்க. அவ்வளவுதான். ரைட் சார், இருக்கட்டும் சார்.
சார், இப்ப காதர் பாட்ஷா வந்து ஏற்கனவே காதர் பாட்ஷா ஏற்கனவே நீதிமன்றத்துல உங்க மேலதான் ஒரு அலிகேஷன் சொல்லியிருந்தாரு.
அப்புறம் இருங்க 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 சார். ஆமா,
அந்த தீனதயாளன் சம்பந்தமாவும் சுபாஷ் சந்திர கபூர் சம்பந்தமாவும்.
ஸ்பெசிபிக்கா சொல்லணும்ல சார்.
இல்ல அவங்க நீங்க அவங்களோட தொடர்பு படுத்தி அவர் சொல்லியிருந்தாரு.
தீனதயாளன் கூட உங்களுக்கு தொடர்பு இருக்குது,
ஆமா, இப்படி கட்டி பிடிச்சி தொடர்பு இருந்துச்சுன்னு சொன்னார், அப்படிதானே சொல்லுங்க. எப்படி பக்கத்துல கட்டி பிடிச்சுக்கிட்டேன்.
தொடர்பு இருந்தது.
இல்ல, அது ரிலேட்டடா விசாரிச்சாங்களே.
சரி, தொடர்பு பிடிச்சுன்னா நீங்க பெருசா, அவ அந்த காதர் பாட்சா பெருசா, சிபிஐ பெருசா, நான் பெருசா, ஹைகோர்ட் பெருசா? ஹைகோர்ட்ல ஒரு சிங்கிள் பெஞ்சுன்னு ஒருத்தர் விசாரிக்கிறாங்க, டிவிஷன் பெஞ்சுன்னு என்ன விளையாடுறீங்களா? அதுக்கு அடுத்தது சுப்ரீம் கோர்ட் போற. அந்த ஜட்ஜ் இப்ப எங்க இருக்காங்க? Is in Supreme Court, is in Supreme Court. அவ்வளோ நேர்மையான ஒரு ஜட்ஜி, அவர் தனிப்பட்ட முறையில விசாரிச்சு என்ன விளையாட்டா எழுதுறாரு. அதுக்கடுத்து அதே ஜட்ஜி டிவிஷன் பெஞ்சா வர்றாங்க. அங்கேயும் ஜட்ஜ்மெண்ட் எழுத போகும்போது என்ன செய்யறாங்க? ஒரே ஒரு ஆளுக்கு பயந்துகிட்டு எல்லா ஆளுங்களும் சேர்ந்து, உலகத்துல எல்லா கிரிமினல்ஸும் சேர்ந்து கவர்மெண்ட் இன்ஃபுளுன்ஸ் பண்ணி 100 சொச்ச 200 300 கேஸை சிபிஐக்கு மாத்தினாங்களே. ஒரே ஆளுக்கு பயந்துகிட்டு சிபிஐக்கு மாத்தி ஒரு ஜிஓவும் போட்டாங்க. அந்த ஜிஓ அதே ஜட்ஜி தான் உடைக்கிறாரு, அநியாயம் அப்படின்னு உடைக்கிறாரு. அதுக்கு பிறகு என்னைய ஒரு வருஷம் ரிட்டையர் ஆன பிறகு நியமிக்கிறாங்க. அவங்க டிவிஷன் பெஞ்சு. அவங்க எல்லாம் ஆள் இல்லையா? கோர்ட்டை தான் நீங்க மதிக்கணும். போலீஸ் ஆபீசர் இப்படி விசாரிப்பாங்க, அப்படி விசாரிப்பாங்க, எது வேணாலும் வரட்டும்.
இல்ல, நீங்க விசாரணைக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்திருக்கீங்க.
கோர்ட்டு புரியாம அதெல்லாம் வந்து டெக்னிக்கல் வார்த்தை சார். ஒத்துழைப்பு ஒத்துழைப்பு பிடிக்கல அப்படின்னா அடுத்த வார்த்தை ஒத்துழைப்பு கட்டி பிடிச்சிக்க தான் கேட்பேன் சார்.
இல்ல சார், நீங்க அதுக்கான டாக்குமெண்ட்
நான் வந்து எப்படி தெரியும் சொல்றேன் கேளுங்க சார். ஒத்துழைப்பெல்லாம் கிடையாது. நான் எக்கச்சக்கமான டாக்குமெண்ட்டை உங்க முகத்துல வச்சு அப்புவேன், புரியலையா? நீ வா, விசாரிக்காம இருக்கிற, இந்தா வச்சுக்கோ, இந்தா வச்சுக்கோ, இந்தா வச்சுக்கோ, இந்தா வச்சுக்கோ, டாக்குமெண்ட்டை நான் அள்ளி அள்ளி கொடுத்து உள்ள தள்ளுவேன் டக்குன்னு. அவங்கள்ட்ட டாக்குமெண்ட் இல்லாததுக்கெல்லாம் நான் தானே கொடுக்கணும், உண்மையை கண்டுபிடிக்க சொல்லணும்.
எவ்வளவு சார், என்ன
விசாரணைக்கு பின்னர் 2 வருஷம் இதுல வந்து முகாந்திரம் இருக்குன்னு சொல்லி தான் திரு பொன்மாணிக்கவேலோட பேரை சேர்த்திருக்கதா வந்து சிபிஐ தரப்புல சொல்றாங்க.
ஒரு வருஷம் சார், 2 வருஷம் ஆகி போச்சு சார். இல்ல, அது நீங்க சொல்றதெல்லாம் தவறுதான் சார். பேரை சேர்த்து இருக்கிறதுங்கிறது என்ன?
இல்ல ஏற்கனவே
நீங்க கொஞ்சம் அது தப்பா எடுத்துக்கலாம் சொல்லவா, கொஞ்சம் கோச்சு கூட கூடாது, உளறீங்க. காரணம், நான் ஏற்கனவே இன்வெஸ்டிகேஷன் போயிட்டு இருக்கிறேனே.
சார், அப்ப வந்து
சும்மா இல்லாம எப்பயும் அதே தான், அப்பயும் விசாரிச்சு இப்பயும் விசாரிச்சிருக்கேன். எப்ப நாளைக்கும் போவேன். நான் என்ன சொல்றேன், என்னை கேட்காம நீங்க எதையும் செஞ்சிடாதீங்க. எனக்கு ஒரே ஒரு போன் கால் கொடுங்க, நான் உடனே வர்றேன்.
இல்ல சார், நீங்க ஏற்கனவே இதே செய்தியாளர் சந்திப்பின் போது கூட வந்து என் மேல முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யவில்லைன்னு சொல்லி நீங்க ஒரு இப்போ போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி சிபிஐ தரப்புல சொல்றாங்க.
அந்த அந்த இதுலதான் இப்ப நடந்துகிட்டே இருக்கு
அதனாலதான் அந்த கிளாரிட்டியா கேக்குறோம் அதை.
சார். சார், கோர்ட்டுக்கு இன்ஃபார்ம் பண்றதுக்கு போன வாட்டி இன்ஃபார்ம் பண்ணிருக்காங்க, இப்பயும் இன்ஃபார்ம் பண்ணிருக்காங்க. ஐஓவை மாத்திருக்கதா கேள்விப்பட்டேன். முன்னாடி ஒரு அம்மா இருந்துச்சு, இப்போ ஒரு ஆம்பளை ஒரு ஆபீசர், பேரெல்லாம் எனக்கு தெரியல, இனிமேல் கேட்டு அவங்க விசாரிக்க போற. இன்னொரு நாள் ஒரு 6 மாசம் கழிச்சு இன்னொருத்தர் வருவாரு, அதெல்லாம் வருவாங்க. சார், நான் எதுக்கு இல்ல, எப்படா நான் எனக்கு மேல சார்ஜ் ஷீட் போடுவாங்க. நான் கோர்ட்ல தான் 2 கண்ணு இருக்கும். போலீஸ் ஆபீசர்களுக்கு என்னைக்குமே, என்னையும் சேர்த்தே சொல்றேன், ஒத்த கண்ணு இருக்கும். ஒரு கண்ணுனா ஒரு வழியாதே பார்த்துக்கிட்டே இருப்போம். நீங்க எல்லாம் மாட்டிக்கிட்டா தான் தெரிய வரும். எப்ப பார்த்தாலும் குற்றவாளி சொல்லிக்கிட்டே இருக்கீங்க, தப்பு. கோர்ட்ல 2 சைடும் பார்ப்பாங்க, அங்க போட்டு நொறுக்கி எடுப்போம். அதுல ஒன்றும் சந்தேகமே கிடையாது, பாத்துக்கலாம்.
இந்த வழக்கு சார் இப்படி இருக்கும்போது சார் சார்
சார் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் எது கொடுத்துருக்கீங்க சார் நீங்க?
நான் கொடுத்துருக்காது சார் வெளிநாட்டுல சார்.
சார் நீங்க
அதாவது ஒரு போலீஸ் ஆபீசர் வந்து அவன் பிளி பார்கனிங்ல போய் குற்றவாளி ஒத்துக்கிட்டாங்கல்ல, அந்த மாதிரி டாக்குமெண்ட்ல ஜெராக்ஸ் காப்பி எல்லாம் கொடுத்துருக்கேன், போட்டோ காப்பீஸ் எல்லாம் கொடுத்துருக்கேன், கையை அறுத்த போட்டோ காப்பி எல்லாம் அவங்களுக்கு கொடுத்துருக்கேன். That is என்ன பாருமே.
ஏதோ நீதிமன்றத்துல சந்திப்புன்னு நீதிமன்றம் சார் சார் ஒரு நிமிஷம் சார், நீதிமன்றத்துல ஏதாவது சந்திப்புன்னு சொன்னீங்க, சுப்ரீம் கோர்ட்ல போய் நீங்க வந்து ஸ்டே கேட்டீங்க.
வேற நீங்க ஒரே ஒரு ஆள் முடிஞ்சு போச்சு சார். அதுக்கடுத்தது சார், அதுக்கடுத்தது சார், நோ நோ நோ, ஸ்டே கேட்கல சார். ஸ்டே கேட்டா பரிதாபம்.
இந்த இதுக்கு இது நீங்க வந்து விசாரிக்க கூடாதுன்னு சிபிஐ விசாரிக்க.
அது ஸ்டே கேட்டுன்னா என்ன தெரியாம பேசுறீங்க. நோ நோ, அதுல உள்ள போங்க, பொய் எழுதப்பட்டிருக்கு சார். நான் கேட்கிறேன், இப்படி ஒரு இது சொல்றேன், நீங்க யாருன்னே நான் சொல்ல வேண்டாம். ஒரு ஆளு ஏன் ஒரு ஆளு செத்து போயிட்டாருன்றீங்க. பொன்மாணிக்கவேல் சொல்றாரு, கோர்ட்டு சொல்லுது இந்த ஏன் செத்து போயிட்டாரு அப்படின்னு. நான் சொல்றேன் சாவல உயிரோட இருக்காருன்றேன், உயிரோட வெளிநாட்டுக்கு ஓடி போயிட்டாருன்றேன். வெளிநாட்டுக்கு போய் கையை உடஞ்சிருக்கு, அவரை ஒருத்தன் ட்ரீட்மெண்ட் பண்றான் டாக்டர். அந்த டாக்டர் வந்து ஐயோ எனக்கு தெரியாது இவன் குற்றவாளி, நான் தான் ட்ரீட் பண்ண எல்லாம் சொல்றாங்க. அப்ப வெளிநாட்டுக்கே போகல அப்படிங்க போகும்போது அடி வாங்குதா பேச. இதெல்லாம் காலத்துல உங்களுக்கு நியூஸ் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கா கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஆனா உண்மையா பாத்தீங்கன்னா மிகப்பெரிய கேங், எல்லா குற்றவாளியும் ஒன்னா சேர்றான். நேஷனல் இன்டர்நேஷனல் குற்றவாளி அவனுக்கு தானே வாங்கிட்டேன். யாருக்கு? சுபாஷ் சந்திர 10 வருஷம் நான் வாங்கி கொடுத்தேன். கும்போணம் கோர்ட்ல போய் பாத்தீங்கன்னா எவ்வளவு தூரம் 10 வருஷம் வாங்கியிருக்கேன். இது போக அவன் மேல 6 கேஸ் போட்டிருக்கேன். அந்த 6 கேஸையும் சார்ஜ் ஷீட் போட வேண்டாமா? 6 கேஸ சார்ஜ் ஷீட் போட வேண்டாமா? அப்படியே கிடக்கு. நான் எஃப்ஐஆர் போட்டிருக்கேன், அதெல்லாம் விசாரிச்சு ஐடல்ல கொண்டு வர வேண்டாமா?
இல்ல அதை அப்புறம் யாராவது தடுக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்களா?
எவ்வளவு இருக்கு. அதான் சார் எல்லா அக்யூஸ்டும் கேங் அப் ஆகுறாங்க.
இல்ல காவல்துறையில யாராவது தடுக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்களா?
இல்ல சார், இப்போ இருக்கிற ஐடல் விங் வந்து இந்த சார்ஜ் ஷீட் போட விடாம தடுக்கிறாங்களா இல்ல அந்த மாதிரி விஷயங்கள் ஏன் கிடப்புல கிடக்கு அந்த வழக்கு இன்னும்?
ஏன்னா காவல்துறை தானே சார் தடுக்கிறது யாரு சார் அது? இல்ல காவல்துறையில இருக்காங்களா? இல்ல வெளியில இருக்காங்களா?
ஆனா சார் நல்லா கவனிங்க, யார் அதிகப்படியான குற்றவாளிகள்? நான் கோடிக்கணக்கான ரூபாய் யார்கிட்ட பாவம் போலீஸ் ஆஃபீஸர் இருக்கு, கோடிக்கணக்கில் வச்சிருப்பான்.
சார்ஜ் ஷீட் போடுறது, ஆனா சார்ஜ் ஷீட் போடுறது போலீஸா
ஆனா அக்யூஸ்ட் எல்லாம் கேங் அப் ஆகுறாங்க.
ஆமா, போடணும்னா இங்க இருக்கேன். போலீஸ் ஆபீசர் எப்படி போடுவாங்கன்னா, ஏன் மாதிரி தைரியமா ஒரு ஆள் இல்லைன்னா தைரியமா எழுதுவேன். இவர் அக்யூஸ் இல்லைன்னு வச்சுங்க. அதனாலதான் மண்டேடி எனக்கும் டிஜிபிக்கும் எப்படி எஃப்ஐஆர் போட்டீங்கன்னு சொன்னார். கேட்டாரு டிஜிபி, எப்ப எப்படி எஃப்ஐஆர் போட்டேன் சார்? அப்படி கேட்கக்கூடாது sir, sorry sir. No no, எப்படி ஒரு டிஎஸ்பி மேல சர்விங் ஏற்கனவே நாடுது டிபார்ட்மெண்டோட பொழப்பு அப்படின்னு கேட்டார். சார் இதுக்கு மேல கேட்டா நான் பதில் சொல்ல முடியாது. எஃப்ஐஆர் நான் பேனால தான் சார் போட்டேங்க, சத்தியமா. I told him, but FIR வச்சுட்டார். ஏற்கனவே சொன்னேன் சார், போட்டோ காப்பி கொடுத்துருக்கேன் சார். அப்புறம் என்னட்ட இருக்கக்கூடிய டாக்குமெண்ட் இருக்குல்ல சார், நான் ஏற்கனவே கொடுக்க வேண்டிய டாக்குமெண்ட், அதுல பாதி டாக்குமெண்ட் ஏற்கனவே கொடுத்தது.
சார், நீங்க போட்ட எஃப்ஐஆர்,
இப்ப திருப்பி அதே நான் திருப்பி கொடுத்துருக்கேன். அப்புறம்
நீங்க போட்ட எஃப்ஐஆர்ல இது வரைக்கும் சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணலன்னு சொல்றீங்களா சார்? அதுக்கு கேஸ்ல போட்டிருக்கீங்க, அது இன்ன வரைக்கும் சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணல அப்படின்னு சொல்றீங்க நீங்க.
எஃப்ஐஆர் இல்ல கேஸ்ல. ஆமா சொல்லல சார், அது தப்பு சார், உண்மை சார். அது அங்க கோர்ட்ல சார்ஜ் ஷீட்ல அது போயிருக்கணும்.
இருக்கட்டும் சார், அது ஏன், அது எதுக்காக காலதாமதப்படுத்துறாங்க?
அதே நான் சொல்லலாம் கிடையாது, உண்மை சார்.
உங்களுடைய வழக்குனாலயா இல்ல?
புரியுது சார், நல்லா. அப்படி இல்லை சார்,
உங்களோட வழக்குனால அவங்க பண்ணாம பண்றாங்களா? இப்போ உள்ள அதிகாரிகள் பண்றாங்களா?
அப்படி இல்லை சார், நல்லா பாருங்க. என்ன நல்ல கேள்வி சார். அந்த கேஸெல்லாம் சார்ஜ் ஷீட் போட்டோம்னா ஒரு டிஜிபி உள்ள வரும், இன்டர்நேஷனல் லெவல்ல ஆள் உள்ள வருவாங்க, மிகப்பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்ட் உள்ள வருவான், மிகப்பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்ட்லாம் உள்ள வருவாங்க, மிகப்பெரிய லெவல்ல இருக்கு. சாதாரண ஆள்லாம் கிடையாது. ஒரு இடத்துல ஒரு குத்து விளக்கு இருக்கு, ஃபுல்லா குத்து விளக்கு இருக்கு, ஃபுல்லா எவர் அது அது பித்தளையில இருக்கு, பங்க இது வெங்கலத்துல இருக்கு. அது 1000 சொச்ச வருஷம். அதை எடுத்துட்டு வெள்ளியில ஈக்குவலா சாலிடா வெயிட்லேயே ஒருத்தங்க செய்யறாங்க, செஞ்சு உள்ள கொடுத்து அதை வெளியே எடுக்கிறாங்க. இது எனக்கு தெரிய ஒரு சர்வீஸ்ல இருக்கும்போது அதை தடுக்கிறேன். 149 CRPCல இன்ன வரைக்கும் நான் வெளியே வரப்போகும்போது அந்த கேஸை ரெஜிஸ்டர் பண்ணி பெரிய ஆளுன்னு. ஏன்னா யார் பார்த்தா மிகப்பெரிய இண்டஸ்ட்ரியோட தங்கச்சியோ அக்காவோ இப்போ தூக்கி வாரி போடுவாங்க. Sir ready, I am ready to face all cases. இன்னைக்கு எழுதி வச்சிருங்க, இந்த கேஸ்ல 150 கேஸ் வந்தாலும் எவனையும் விட மாட்டேன். நான் விரட்டிக்கிட்டே தான் இருப்பேன். கோர்ட்டு, என்னுடைய வேலை, வீடு. அவங்க வந்து பார்த்தா வீட்டை யாரையோ கம்பேர் பண்றாங்க. நாங்க ஒரு வீட்டுக்கு போனோம் சார், அவர் டிஜிபி மாட மாளிகை கோபுரம் மாதிரி இருந்தது. சார் என்னால அவங்கள்ட்ட கொடுக்க முடியல சுப்பிரமணியம். அம்மா மேலானே ரெண்டே ரெண்டு சார். என்னுடைய கார் அங்க நிக்குது, அதோட உங்களுக்கு தான். ஹலோ, நீங்க போய் அங்க போய் போய் ஃப்ரண்ட் டோரை பார்த்துட்டு வாங்க. போக மாட்டீங்க. ஏன்னா சார் டாக்குமெண்ட் இருக்காங்க. அது அந்த கையில வாங்குறது உடஞ்சி தொங்கிக்கிட்டு இருக்கு. 6 மாசமா வீட்டுல சார் மாத்தணும். எனக்கு வர்றது பென்ஷன் ரூபாயில நான் வேலை பார்க்கறேன். சுப்பிரமணியம் ஒண்ணு மட்டும் நம்புங்க, தெய்வ சத்தியமா என் மேல கரப்ஷன் சார்ஜ் யாரும் சொல்ல முடியல. தெய்வ சத்தியமா இவளை கையை பிடிச்சி விட்டேன், அவளை கையை பிடிச்சி, இந்த கதையெல்லாம் என்கிட்ட இல்ல. இன்வெஸ்டிகேஷன்ல ஒரு ஆளை இப்படி போட்டுட்டீங்க அப்படி போட்டுட்டீங்க, அந்த குற்றச்சாட்டுலாம் தாராளமா நான் எடுத்துக்கிடுவேன். புரியல உங்களுக்கு? கரப்ஷன் இருக்கக்கூடாது, பொம்பளை சமாச்சாரமா இருக்கக்கூடாது, அதுக்கடுத்து தேச துரோகிகளா இருக்கக்கூடாது. இந்த மாதிரி இல்லாததுனால குற்றவாளி, இந்த குற்றவாளியை அதிகமா போட்டுட்டீங்க, குறைச்சி போட்டுட்டீங்க, அவன் சொல்லுவான் இவன் சொல்லுவான். நான் பார்ப்பேன் கோர்ட்ல. கோர்ட்ல ரெண்டு கண்ணு இருக்கு, நொறுக்கு நொறுக்கும் நொறுக்கும் பார்த்துக்கிடுவோம். We will see end of the matter. இப்ப நான் பார்க்க போறேன், நாளை காலையில உங்களை திருப்பி இதே பாகல பார்க்க போறேன். எந்த இடம்னு உங்களுக்கு சொல்றேன், நீங்க வாங்க நாளைக்கு காலை. அது முக்கியமான ஒரு தகவலை நான் பேச சத்தியமா சொல்றேன், தூக்கி வாரி போடும் உங்களுக்கு.
தூக்கியே வாரி போட நான் கொண்டு வர்றேன். அதுக்காக இல்ல, நியூஸை கொண்டு போங்க. ஒண்ணு மட்டும் பாருங்க, தெய்வ விக்கிரகங்கள் சேஃப்டி இல்ல. தெய்வ விக்கிரகங்கள் சேஃப்டியா இருந்தது எப்போ? அந்த நீதிபதி எல்லாம் சூப்பர்வைஸ் பண்ணாங்க இல்லையா, அந்த டயத்துல இருந்தது.
தற்போது எந்த கோயிலும் சேஃப்டி இல்லைன்னு சொல்றேன்.
இப்ப சத்தியமா இப்ப இல்ல சார். எந்த ஜட்ஜி சார் பாக்குறாங்க? ஒருத்தவங்களும் பாக்குற மாதிரி தெரியல. அத்திப்புத்தாப்புல ஒரு ஜட்ஜி இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க.
அதுக்கு தான் அதிகாரிகள் இருக்காங்கல்ல சார்,
எங்க சார் போலீஸ் ஆபீசர்களா? இல்ல போலீஸ் ஆபீசர் என்ன சார் செய்யறாங்க சார்?
இந்து சமய அறநிலையத்துறை இருக்காங்க, காவல்துறை இருக்கிறாங்க, ஐடல் விங் இருக்காங்க.
அதுதான் அவங்கள தான் பேட்ச் பேட்சா கொத்து கொத்தா உள்ள உள்ள எல்லாம் புடிச்சு போட்டேன். கமிஷனர் உள்ள புடிச்சு போட்டேன், இன்னொரு ஐடல் இன்னொரு கமிஷனர் அடிச்சு உள்ள புடிச்சு போட்டேன், இன்னொரு அடிஷனல் கமிஷனர் உள்ள போட்டேன், இன்னொரு அடிஷனல் கமிஷனர், 3 டிஎஸ்பியை உள்ள புடிச்சு போடுறேன், ஒரு சப் இன்ஸ்பெக்டரை உள்ள புடிச்சு போடுறேன். என்ன பண்றது? இதெல்லாம் இருந்தா இப்ப ரிமாண்ட் பண்ண போகும்போது டைரக்டா குற்றவாளிகளை புடிச்சு டைரக்டா சென்ட்ரல் ஜெயிலுக்கு நான் போயிட்டேனா? இல்லையே. நல்லா கவனிங்க, இந்த கேள்வியெல்லாம் நீங்க கேட்க வேண்டியது அந்தந்த இன்ஸ்பெக்டரை கேட்கணும். நல்லா கவனிங்க, உங்களுக்கு தான் சொல்றேன். ஹலோ, இன்ஸ்பெக்டரை கேட்கணும். நான் வந்து மிக தப்பா எடுத்துக்கலாம்னு சொல்றேங்க, மிகப்பெரிய உயரத்தில் இருக்கக்கூடிய இன்ஸ்பெக்டர் ஜெனரல் எல்லா தலையையும் எடுத்து வச்சு அவங்களெல்லாம் காப்பாத்துறதுக்காக நான் உங்கள்ட்ட பேசுறேன் ஒழிய, நீங்க ஒன்னே ஒன்று சொல்லுங்க, நான் இப்ப கவர்மெண்ட்டை எதிர்த்து பேசுறாங்க அதுக்காக வந்திருக்கு அதெல்லாம் தெரியாது.
இல்ல நீங்க சொல்லலாமா சார்?
கவர்மெண்ட் எதுக்குன்னா கோயில்களை காப்பாத்துங்க, சிலைகளை கேஸ் அதுக்கு 60 நாள் எடுத்துக்கிறாங்க.
அதான்
அதனால போற ஒழிய வேற எந்த கட்சிக்கு நான் போட்டிருந்தேன்னா நீங்க கண்டிப்பா சேர்ந்துருக்கலாம். சார் இவர் பிஜேபி போறது ரெடியா இருக்கார் சார், சீப்பா இப்படி எல்லாம் பேசுவீங்க, அதெல்லாம் கிடையாது. கடைசி வரைக்கும் சண்டை போடுவேன் சார். திருப்பி டைம் ஆயிடுச்சு, திருப்பி திருப்பி sir, till my last breath I will fight for the temple, till my last breath I will fight for the idols in the temple, till my last breath I will work for the archakar. அர்ச்சகர்களுடைய உச்சக்கட்ட அநியாயம் நடந்துகிட்டு இருக்கு தமிழ்நாட்டில். ஒரு அர்ச்சகரை போய் பார்க்கறேன், ஒரு நாளைக்கு 50 ரூபா சம்பளம் கொடுக்குறாங்க, டீயோட வேலை 12 ரூபா. உள்ள இருக்காரு மெய்காப்பு, அவரை பார்க்கறேன், எலும்பு இருக்கு, சத்தியமா சார் மாதிரி தான் இருக்காரு, கோச்சிக்காதீங்க. அந்த எலும்புக்கு அடுத்தது உள்ள ரிப்பு தெரியுது. உங்களுக்கு எவ்வளவு சம்பளம் அப்படின்றேன். 50 வருஷமா சம்பளம் இல்ல. அப்ப என்ன செய்யும் கேட்கலையா அப்படின்னு கேட்டேன். நான் போய் கேட்டேன், சார் 80 வருஷமா சம்பளம் இல்லாத இன்னொரு 10 வருஷம் இருந்துறேன் அப்படின்னு அறநிலையத்துறை அருகே சொன்னாங்கன்னு சொல்றாங்க. அப்ப கோச்சிக்கிடாம நான் ஒன்னு கேட்கலாமான்னு கேட்டேன். என் கூட 2-3 டாக்டர்லாம் இருந்தாங்க. என்னன்னா நைட்ல போய் திருடுவீங்களா வேணும்னு கேட்டேன் அவரை. அவர் சிரிச்சுக்கிட்டார். ஐயா இந்த வாட்டை ஐயா நீ தப்பா எடுக்காதீங்க, நீங்க கேட்கிற கேள்வி நியாயம்தான். சம்பளம் இல்லாம உங்க மாதிரி ஆளுங்க வந்தா இப்போ ஒரு 50 ரூபா 100 ரூபா கொடுப்பீங்க. சில நேரம் அர்ச்சகர் போன பிறகு என் ஒய்ஃபை கொண்டாந்து அந்த கோயிலில் உட்கார வச்சிருவேன். கோயிலில் உட்கார வச்சுட்டு எங்க போவேன்? உட்கார வச்சுட்டு நான் உழைக்க போனேன்னா ஒரு 350 ரூபா கிடைக்கும். இது ஒரு கோயிலில் நடந்தது உண்மை, எல்லாமே இருக்கு. ஆனா அவர் சொன்னோம்னா நாளைக்கு சஸ்பெண்ட் பண்ணி போடுவாங்க. எப்படி கேட்டீங்க, அந்த கோயில்ல ஒரு நடராஜர் சிலை திருடு போய் ஏசியா மியூசியத்துல மெட்ராஸ்ல இருக்கு, இது நியூயார்க்ல இருக்கு. அதை கண்டுபிடிச்சு நான் போய் பார்க்கறதுக்காக நான் போறேன். சுப்பிரமணியம், ட்ரஸ்ட் மீ, நீங்க எல்லாரும் ஒரே ஒரு வார்த்தை தான் உங்களுக்கு, என்னை பிடிக்கலாம் என்னை பிடிக்காம இருக்கலாம். ஒண்ணு மட்டும் நான் சொல்றேன், மண்டே போடுற வரைக்கும் என்னை நீங்க நம்பி ஆகணும். தவறான வழிகளில் எந்த காலத்திலையும் போக மாட்டேன். நடவடிக்கை கொஞ்சம் அதிகமா இருக்கலாம், குறைவா இருக்கலாம். அது அதிகம் குறையாது, ஸ்கேல் எல்லாம் கிடையாது. எல்லாம் கோர்ட்டு பார்த்து தான் சொல்லணும். ஃபைனலா கோர்ட்டு தான் பார்க்கணும். இவங்க இன்வெஸ்டிகேட் பண்றாங்க, அவங்க இன்வெஸ்டிகேட் பண்றாங்க, எல்லாம் போலீஸே ஒரே சட்டம் தான், ஒன்னும் இல்ல. என்னன்னா ஒரே ஒரு வார்த்தை மட்டும் என்னன்னா, குற்றவாளிகளுக்கு இவ்வளவு வரிஞ்சு கட்டிட்டு வர்றாங்கன்னா என்ன பேக்ரவுண்ட் நான் விசாரிச்ச போகும்போது எல்லா குற்றவாளிகளும் கேங்க பாவுறாங்க. ஏன்னா நான் இருக்க போகும்போது தெய்வ விக்கிரகங்கள் வெளிநாட்டுக்கு போகல, இப்ப லைட்டா ஆரம்பிச்சுக்கிட்டே இருக்கு. திருப்பியும் இவர் வேலையை ஆரம்பிக்கிறார். என்னுடைய வேலையை தடுக்கணுங்கிறதுக்காக கொஞ்சம் கொஞ்சம் இப்படி எல்லாம் வந்துட்டு இருக்கு.
அப்ப உங்களுக்கு எதிராக எல்லா குற்றவாளிகளும் ஒண்ணு சேர்ந்திருக்காங்க.
சத்தியமா சார், சத்தியமா, தெய்வ சத்தியமா.
ஐடல் விங் குற்றவாளிகள் ஒண்ணு சேர்ந்திருக்காங்க உங்களுக்கு எதிராக.
ஐடல் விங்னா ஐடல் விங் ஆபீசரை போயிடும் சார். ஐடல் திருடுக எல்லாருமே சேர்றாங்க சார்.
அந்த அக்யூஸ் பண்ணி நீங்க அரெஸ்ட் பண்ண எல்லாருமே.
அரெஸ்ட் பண்ண ஆளுங்க மட்டும் கிடையாது, வாங்குறவங்க இருக்காங்க வெளிநாடுகள்ல சார். வெளிநாடுகள்ல மட்டும் எடுத்துக்கிட்டீங்கன்னா 1000, நீங்க மனசுல வச்சுடுங்க, இன்னொரு 1000 பஞ்சலோக ஐடல்களை நம்ம கொண்டு வரணும். நாளைக்கு வந்து பேசுறேனே, நாளைக்கு வந்து பேசுற அந்த ஐடல் என்ன ஆகுதுன்னு பாருங்க.
சார் கடைசி கேள்வி
கேட்டு என்ன கொதறு கொதறுன்னு கொதறுங்க.
சார், கடைசி கேள்வி சார், சார் கடைசி சார், கடைசி கேள்வி சார்.
சார், ஒரே ஒரு
பேச்ச கிடையாது. நானே போய் கதவை தொட்டு கதவை தோற தம்பி, கதவை தோற
சார் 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 கடைசி கொஸ்டின் சார். தீனதயாளன் தொடர்பு இருக்குன்னு சொன்னாங்களா? அதை குறித்து உங்கள்கிட்ட விசாரணை பண்ணாங்களா சார்?
தொடர்பு இருக்கு விசாரணை
காதர் பாட்சா சொன்னார்ல சார், குற்றச்சாட்டு அதானே சார் வச்சிருக்காரு அவரு.
என்ன தொடர்புன்னா புரியல சார். ஏற்கனவே நேர்மையை பத்தி பேச
அதாவது பழவூர் அந்த கேஸ்ல தீனதயாளனை தப்ப வைக்கிறதுக்காக என்ன வந்துட்டு அவர் பலிகடா ஆக்கிட்டாரு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு.
சார். அதே தீனதயாளன், அதே தீனதயாளன் நல்லா கவனிங்க.
அது
நீங்க ஒன்னும் கவனிக்கிறது இல்ல, கோச்சுக்கிடாம சொல்றேன். சீஃப் ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட்ல போய் அவரே ஆஜராகி என்னென்ன கழுதை செஞ்ச எல்லாத்தையும் சொல்றான். அதை சீஃப் ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் 25 வருஷம் வேலை பார்த்த ஒரு ஜட்ஜு, அவங்க ரெக்கார்ட் பண்ணி அவங்களே அவனை மன்னிக்கிறாங்க. அந்த இதுல மன்னிப்புனா அப்ரூவரை எடுத்து எனக்கு கொடுக்குறாங்க. நான் விசாரிக்கிறேன், அதுல எல்லாம் வருது. அதை விட்டு காதர் பாட்சா சொல்றான், இன்னும் வார்த்தை இப்படி வருதுன்னா தடித்த வார்த்தை தான் வருது.
இல்ல சிபிஐ விசாரணை பண்ணாங்களா கேக்குறேன் சார் உங்ககிட்ட.
அதெல்லாம் கிடையாது சார். புரிய மாட்டேங்க சார். நீங்க எல்லாமே நான் எடுத்து சார் எடுத்து எடுத்து கொடுப்பேன். என்னை நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. Because I have nothing in my hand. எடுத்து எடுத்து கொடுப்பேன். நான் எடுத்து எடுத்து, அதாவது சாப்பிடுவீங்க, நான் 3 இட்லியை வாயில வச்சு உங்களுக்கு அமுக்கக்கூடிய ஆள், விருந்தாளி, அப்படிப்பட்ட ஆள் நான் கொடுப்பேன். We will see any case any time, எங்க வேணாலும் நான் பார்ப்பேன். அது ஒன்றும் இதை வந்து பெருசா என்னை தொந்தரவு பண்றேன், என்னைய தொந்தரவு பண்ண முடியவே முடியாது சார். இப்ப வந்து ஒன்னு டெத்து தொந்தரவு பண்ணணும், அதுக்கடுத்து பாய், இந்த ரெண்டுக்கும் அப்பாற்பட்ட ஆள். இறைவன் மேல பழியை போட்டு டெய்லி வேலை பார்த்துருக்கேன். நல்லா யோசிச்சு பாருங்க. டெய்லி வேலை. 20 நாள் வெளியே போனோம்னா கோயில 10 கோயில பாட்டு வரும். எவ்வளவு தகவலை நான் உங்களுக்கு கொண்டு வர்றேன். சரி, ஒரே வார்த்தை உங்களை கேட்கக்கூடாது கேள்வி, நீங்க யாருன்னு சொல்ல வேணாம். தமிழ்நாட்டுல கோயில்களுக்கு வரி போடுறாங்க அப்படிங்கிறது யாருக்குமே 1947 தெரியாம இருந்தது. வரி, கோயிலுக்கு வரி, அந்த வரி எவ்வளவுன்னு கேட்டா ஒரு மாசத்துக்கு எவ்வளவு 42 கோடி ரூபாய் வரி போடுறத முதல்ல வெளியே கொண்டு வர்றேன். பிரஸுக்கு தெரியாம அவங்க மறைக்கிறாங்க, அதெல்லாம் இப்ப கொண்டு வர்றேன். ரெண்டாவது 2895, 2095 நீங்க கேட்டதுனால உங்கள்கிட்ட 2095 2870 அர்ச்சகர்களுக்கு 10,119 அர்ச்சகர்களுக்கு ஒரு நாளைக்கு 34 ரூபா சம்பளம். எவ்வளோ? ஒரு நாளைக்கு 34 ரூபா. ஒரு நாளைக்கு 34. பெயிண்டர் வந்தா 1500 ரூபா. மினிஸ்டரோட பிஏக்கு எவ்வளவு சம்பளம்? மினிஸ்டரோட டிரைவருக்கு எவ்வளவு? ஏன் கூட நீங்க தான் கேட்டேன் நான், உன் டிரைவருக்கு 34 ரூபா கொடுன்னு. பின்ன என்ன காரணம்? கோயிலை விட்டு அவங்களை விரட்டணும். அதுக்கு அடுத்தது 2000 சொச்சம் 2800 பிச்சர்கள் அந்த 34 ரூபா இல்லாம தெருவில் விட்டுட்டாங்க. அதுக்காக அவங்களுக்கு சேர்த்து போறேன். போராடினா அர்ச்சகர்களுக்கு சப்போர்ட். அர்ச்சகர் நானும் ஒன்னா, என் கருப்பு தோல் நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கு மேல எனக்கு சொல்ல தெரியல. That's all. ஏன்னா சார் பார்ப்போம், நாளைக்கு வர்றேன். நாளைக்கே நாளை மறுநாள் பீச்சுக்கெல்லாம் நீங்க சொல்லுங்க. இனிமேல் வார வாரம் உங்களை பார்ப்பேன் சார். வார வாரம் பார்க்கறேன். மல்லு கட்டுங்க. உண்மையை எடுக்கிறதுக்கு நீங்க சொல்றீங்களா சார்? இன்னொரு ஒரே ஒரு ரிக்வஸ்ட் மட்டும் சொல்றேன். எந்த இடத்துல எஃப்ஐஆர் போட்டாலும், நீங்க ஒரு இடத்துல எஃப்ஐஆர் போட்டாங்க, முன்னாடி எஃப்ஐஆர் போடும்போது கூட நான் வருத்தப்பட்டு ஒரு வாட்டி பேசுறேன், பிரஸ் சொல்லாம எஃப்ஐஆருங்க சார், தகவலை போலீஸ் ஸ்டேஷன்ல ரெஜிஸ்டர் பண்ணி கோர்ட்டுக்கு சொல்லணும். கோர்ட்டுக்கு சொல்லாம இன்வெஸ்டிகேட் பண்ணா ஜெயிலுக்கு போகணும் அவங்க. ஆனா அந்த குற்றத்தை தமிழ்நாடு ஃபுல்லா எல்லாரும் பண்றான். ஆனா யாரையுமே ஜெயிலுக்கு அனுப்புறதில்லை. என்ன காரணம்னா நீங்க அதை வெளியே கொண்டு வரணும். பிரஸ் தான் வெளியே கொண்டு வரணும். சிஎஸ்ஆர்னு சொல்லி கூத்தடிக்கிறாங்க. அதுல வர்ற அநியாயம்லாம் என்னென்ன நடக்குது, எங்கேயோ போயிட்டு இருக்கு. ஸோ இதெல்லாம் நான் போலீஸ் டிபார்ட்மெண்ட் எகேன்ஸ்டா போடுறேன், கரப்ஷனுக்கு எகேன்ஸ்டா சண்டை போட்டேன், உயர் அதிகாரிகளை சண்டை போட்டேன். உங்களுக்கு தெரியுமில்ல sir, mister Philip was there, நல்ல மனிதர், நேர்மையான ஆஃபீஸர். அவர் மூலமா சார்ஜ் ஷீட் எல்லாம் அனுப்புறேன். அவருக்கு தெரியாதா? அப்புறம் சீஃப் ஜுடிஷியல் இது இவருக்கு தெரியாதா? ஹைகோர்ட்டுக்கு தெரியாதா? ஹைகோர்ட்ல டிவிஷன் பெஞ்சுக்கு தெரியாதா? சுப்ரீம் கோர்ட்டுக்கு ஒன்றும் தெரியாதா? நான் என்ன போனேன், விசாரிக்க கூடாதுன்னு போடல. அடிஷனலா அதுல ஒரு பொய் இருக்கு அப்படிங்கிறதுக்காக நான் போனேன் சுப்ரீம் கோர்ட். அதை என்டர்டெயின் பண்ணல அவங்கள. That's all sir. நாளைக்கு வர்றேன் சார். நாளைக்கு கேளுங்க. நீங்க நாளைக்கு
நாளைக்கு எங்க சார்?
நீங்க எந்த இடம் சொன்னாலும் நான் வர்றேன். பிரஸ் பீரோக்கு மட்டும் வரும்போது எனக்கு வாடகை கொடுக்க முடியாது. பிரஸ் கிளப்புக்கு மட்டும் கூப்பிட்டா எனக்கு வாடகை கொடுக்க முடியாது.
அங்கெல்லாம் கூட மாட்டோம் சார், வரலாம் சார்.
55,000, 30,000, 25,000 சம்பளம். ஓகே, எங்க வேணாலும் கூப்பிடுங்க, நான் வர்றேன். நாளைக்கு ஏதாவது ஒரு கோயில் சொல்லுங்க. ஒரு கோயில்ல போய் சாமி கும்பிட்டு வெளியே வந்துட்டு ஒரு சிவன் கோயில். நல்ல வேலை பூசாரிகள்லாம் இருக்காங்க. ஆமா, அதாவது சிவாச்சாரியர்கள் அவங்களுக்காக போறதுனால நாளை மறுநாள் வச்சுக்கலாமா? Sir, அவங்க சொல்றாங்க, கடைசி வரைக்கும் I will fight.